இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நடிகை சகிலாவின் ஒரு பக்கம்தான் பல பேருக்கு தெரியும். ஆனால் அவருடைய மறுபக்கம் மிகவும் கடுமையான வேதனைகள், காயங்கள், வலிகளால் நிரம்பியது. அது குறித்து சகிலா பெரிய அளவில் இதுவரை சொன்னதில்லை. ஆனால் அவ்வப்போது வாய்ப்பு கிடைக்கும் போது தன்னுடைய வலி மிகுந்த இன்னொரு பக்கத்தையும் வெளிப்படுத்த அவர் தவறியதில்லை. ஒரு காலத்தில் மலையாள திரையுலகின் சாப்ட் போன் ராணியாக வலம் வந்து அங்குள்ள சூப்பர் ஸ்டார் நடிகர்களையெல்லாம் மிரட்டி நடுங்க வைத்தவர்தான் இந்த சகிலா. அவருக்கு தடை விதித்த பிறகுதான் பெரிய பெரிய நடிகர்களின் பிழைப்பு தப்பியது. பின்னர் தமிழ் படங்களில் காமெடி வேடங்களில் நடிக்க ஆரம்பித்தார் சகிலா. இந்த நிலைமையில்தான் ஒரு பத்திரிகைக்கு அவர் பேட்டி கொடுத்துள்ளார். அதில் தான் சந்தித்த ரணங்கள் குறித்து விரக்தி கலந்த புன்னகையுடன் விவரித்துள்ளார். குடும்பமும் சமூகமும் என்னை எப்படியெல்லாம் ஒரு கவர்ச்சி நடிகையா மாத்துச்சுன்னு நிறையவே பேசியிருக்கேன். என்னுடைய இந்த கோபத்துக்கும் வருத்தத்துக்கும் ஒரே ஒரு காரணம்தான் இருக்கு. என்னை போல உங்களில் பலரோட குழந்தைகளும் மாறிடக்கூடாதுன்னு தான் என்னை பற்றி சொல்கிறேன். இது அட்வைஸ் இல்லை, கொஞ்சமாக உங்கள் கூட பேசணும், அவ்வளோதான். சின்ன வயசுலேருந்தே நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்டேன். அதோட வழிகள் எல்லாம் சாவை விட கொடுமையானது. அதனால தான் ஆத்ம சரிதா என்கின்ற பெயரில் மலையாளத்தில் சுயசரிதை புத்தகம் எழுதியிருக்கிறேன். என்னுடைய 16 வயதில் அக்கா நிறை மாச கர்ப்பிணியாக இருந்தாங்க. அக்காவோட பிரசவத்துக்கு கூட பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டோம். மாச கணக்கில் வீட்டில் வாடகை கொடுக்காம இருப்பாங்க. அந்த சமயத்தில் தான் எனக்கு சினிமா வாய்ப்பு வந்தது. ஆரம்பத்தில் இருந்தே கிளாமர் ரோல்கள் கொடுத்தாங்க. ஒருத்தரை கட்டிப்பிடிக்கிறது நடிப்புக்கு தானேன்னு சாதாரணமாக எடுத்துக்கிட்டு நடிக்க ஆரம்பித்தேன். ஒரு நாள் கேரளாவில் ஷூட்டிங் முடிஞ்சதும் வீட்டுக்கு போய் நல்லா சாப்பாடு சாப்பிட போகிறோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தப்ப 3 நாளைக்கு 1 லட்சம் பணம் தரோம்னு மலையாள படத்தில் நடிக்க கூப்பிட்டாங்க. சரி, இன்னும் 3 நாள் தானேன்னு ஒப்புக்கிட்டு நடித்தேன். முதல்ல 1 லட்சம் பணம் கொடுத்தாங்க. அந்த பணத்தை என்னுடைய மேக்கப் பெட்டிக்குள்ளே வச்சுக்கிட்டு வீட்டுக்கு போக போகிறோம்னு ஜாலியாக இருந்தப்ப இன்னும் 2 லட்சம் ரூபாய் கொண்டு வந்து கொடுத்தாங்க. எனக்கு பணம் வேண்டாம், நான் நடிக்க மாட்டேன்னு சொன்னப்ப, இது ஏற்கனவே நடித்த 3 நாளைக்கான சம்பளம் தான், ஒரு நாளைக்கு 1 லட்சம் ரூபாய்னு தானே பேசினோம் என்று சொல்லி கொடுத்து விட்டு போனாங்க. எனக்கு பயங்கரமாக சாக்காயிடுச்சு. இப்போ என்னுடைய மேக்கப் பெட்டியில் 3 லட்சம். நம்ப முடியாமல் வீட்டுக்கு வந்தேன். அது வரைக்கும் இவ்வளவு பணம் எதுக்காக தர்றாங்கன்னு புரியாத எனக்கு மலையாளத்தில் நாம் நடிக்கிற படங்கள் கண்டிப்பாக ஹிட் ஆகுது, அதனால தான் இவ்வளோ பணம் தராங்க அப்படிங்கிற விஷயமே பிறகுதான் புரிஞ்சது. அதுக்கப்புறம் மலையாளம், தமிழ், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தின்னு 200க்கும் அதிகமான படங்கள் பண்ணிட்டேன். சினிமா மட்டும் இல்லை, என்னுடைய முதல் காதல், முதல் முத்தம், முதல் செக்ஸ், இதை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? சகிலா இப்படி ஆனதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? இதெல்லாம் ஏதோ எனக்கு மட்டும் இல்லை, வெளியில் சொல்ல முடியாமல் நிறைய பெண்களுக்கு கூட இப்படி நடந்திருக்கலாம். சின்ன வயசுல பையன்களைப் போல தைரியமாக இருப்பேன். அப்பாவோட புல்லட்டை எடுத்து ஓட்டுறது, தெருவில் இருக்கக்கூடிய பசங்க கூட விளையாடுறதுன்னு ஒரே சேட்டை பண்ணுற டாம் கேல் தான் நான். எனக்கு படிப்பு ஏறலை தான். அதுக்காக அடித்தா சரியாக போயிடுமா? வீட்டில் மட்டும் இல்லை, ஸ்கூலில் என்னுடைய வாத்தியார் என்ன பண்ணார்? ஒழுங்காக படிக்காததுக்கு பனிஷ்மெண்ட் தரேங்கிற பேரில் என்னுடைய கிளவேஜ் தெரிகிற மாதிரி குனிய சொல்லி, 2 கைகளையும் ரெக்கை மாதிரி விரிக்க வச்சு குனிஞ்சி நிற்க சொல்லி வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டு இருப்பார்.
எனக்கு முழுசாக விவரம் பத்தலைனாலும் ஓரளவுக்காவது புரிஞ்சு இதை பற்றி அம்மா கிட்ட போய் சொல்வேன். அவங்களும் நான் சொல்கிறதை காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. நீ ஏதாச்சும் தப்பு பண்ணியிருப்ப, அதான் அப்படி பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி கண்டுக்காம போயிடுவாங்க. சினிமா துறைக்கு வந்து 22 வருடம் ஆகுது. இது வரைக்கும் ஒரு குணச்சித்திர ரோல் கூட கிடைக்கல. அப்பாவுக்கு தேவையானதெல்லாம் நான் சம்பாதிச்ச பணம் மட்டும்தான். நான் சொல்கிறதை யார் தான் காது கொடுத்து கேட்டாங்க? தெருவில் இருக்கிற ஒரு பையன் திடீர்னு ஒரு முத்தம் கொடுத்துட்டு ஓடிட்டான். அந்த வயசில் அதுக்கு பேர் முத்தம்னு கூட எனக்கு தெரியாது. அவன் என்னுடைய வாயில எச்சில் பண்ணிட்டான்னு தான் அம்மா கிட்ட கூட சொன்னேன். அம்மா அதையும் கூட காது கொடுத்து கேட்கவே இல்லை. சரி, என்னுடைய வாழ்க்கையில் வந்த காதல் தான் சரியாக அமைஞ்சதா? அதுவும் இல்லை. இது வரைக்கும் 10-15 பேர் லவ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஒருத்தர் கூட உண்மையாக காதலிக்கலை. என்னுடைய பணத்துக்கும் உடம்புக்குமே ஆசைப்பட்டாங்க. அவங்கள குத்தம் சொல்லி தப்பு இல்லை, அது அவங்க விருப்பம். சரி, மீடியா என்ன பண்ணுச்சு? என்னுடைய பேட்டின்னு சொன்னாவே கான்ட்ரவர்சியான செக்ஸியான விஷயங்களை மட்டும்தான் எழுத நினைக்கிறாங்க. எல்லாத்தையும் வெளிப்படையாக பேசிட்டேன். கண்டிப்பாக என்னை புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தரை கல்யாணம் பண்ணிப்பேன். என்னுடைய வாழ்க்கையை சுயசரிதையாக எழுத ஆரம்பித்தப்ப நிறைய பேர் பயந்தாங்க. யார் யாரெல்லாம் என்னோட நெருக்கமாக இருந்தாங்கன்னு சொல்லிடுவேணும்னு பயந்தாங்க. அதையெல்லாம் நான் ஏன் சொல்லணும்? அது அவசியமில்லை. என்னை புரிஞ்சிக்காத பெத்தவங்க, தப்பாக தண்டனை கொடுத்த வாத்தியார், அக்கம் பக்கத்து ஆண்கள்னு நிறைய பேர் தான் நான் இப்படி வளர்ந்து நிற்க காரணம். இப்போ உள்ள குழந்தைகளும் இது போல் அப்பா, அம்மா, வாத்தியார், ஆண்கள்னு சந்திக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால் குழந்தைங்க பேசுகிறதை காது கொடுத்து கேளுங்கன்னு ஊருக்கே அழுத்தி சொல்கிறதுக்காக தான் இந்த சுயசரிதை புத்தகத்தையே எழுதினேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.